ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெயிலுக்கு சில்லுன்னு நுங்கு சர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பத்து நுங்கு போல் எடுத்திருக்கேன். நான் அந்த நுங்கில் இருக்க தோலெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக ஃபுல்லாக தோல் இல்லாமல் ரிமூவ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு துவர்ப்பு தன்மை பிடிக்குன்னா கொஞ்சம் லேஸ் லேஸாக தோலோடையே விட்டுக்குங்க. அந்த மாதிரி தோல் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட வந்து நான் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறேன். நான் போடுற அளவு வந்து அஞ்சாறு பேர் குடிக்கிற மாதிரி போடுறேன். அதுக்கு வந்து ஒரு லெமன் ஃபுல்லாக வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி நன்னாரி சர்பத் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நன்னாரி சர்பத் ஸ்வீட்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இதோட வந்து ஒரு பிஞ்சு உப்பு வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நுங்கு சர்பத் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதோட வந்து ரெண்டு ஐஸ் க்யூபை போட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான நுங்கு சர்பத் ரெடி. நுங்கு வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியானது. இந்த வெயிலுக்கு நுங்கு எல்லா இடமும் கிடைக்கும். சில்லுன்னு நுங்கு சர்பத் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃபேமிலிஸ்.